களையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தை துளாராசிக்கு பரிபூரணமாக கொடுக்கிற நேரம் ஏப்ரல் 29 வரை நாம எப்படி இருக்கணும், நம்ம தெய்வத்தோட கணக்கு என்ன, இதை தான் இப்ப பார்க்க போறோம். இப்போ ஒரு சில நேரங்கள்ல தெய்வம் நம்மளை எச்சரிக்கைப்படுத்தும். ஆனா நம்ம அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. உடம்புக்கு காரம் ஒத்துக்காது. ஆமா, நம்ம என்ன பண்ணுவோம், அன்னைக்கு தான் இட்லி பொடியில பொடியை என்ன சொல்லுவாங்க, இட்லி பொடி இருக்க அதுல இட்லியை இது பண்ணி பொடி இட்லி சாப்பிடுவோம், காரப்பொடி இட்லி. அன்னைக்கு தான் பானிபூரி சாப்பிடுவோம். என்னைக்காவது நம்ம உடம்புக்கு ஒத்துக்காத பொருளை அன்னைக்கு எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு துளாராசிக்காரவங்க நினைக்கிறதே கிடையாது. அது ஒத்துக்குது ஒத்துக்கல, என் மனசு இப்ப விரும்புது, அதனால இப்ப நான் சாப்பிடுவேன், அப்புறமா அதுக்கு நான் அடுத்தது ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன் சேர்த்து, ஆனா இப்போ எனக்கு பிடிக்குது. இதுதான் துளாராசிக்காரருடைய குணம். இப்படி இருக்கும்போது தெய்வமே கன்ஃபியூஸ் ஆகிறாரு. உண்மைதான், தெய்வமே கன்ஃபியூஸ், தெய்வத்தோட கணக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. இப்ப தைரியமா இருங்கன்னு துளாராசிக்காரவங்களை பார்த்து சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க தைரியமா இருக்கிறவங்க தான். யாரையும் நம்பாத அப்படின்னு துளாராசிக்காரவங்களை பார்த்து சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாரையும் நம்புறவங்க துளாராசிக்காரவங்க. ஏன்னா எப்படியாவது நம்பி நம்ம பக்கம் இழுத்துடலாங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு உண்டு. எப்படியாவது நம்பி நம்ம பக்கம் இழுத்துடலாம் மற்றவங்களை, அந்த நம்பிக்கை தான் துளாராசி. அப்படிப்பட்ட துளாராசிக்கு இந்த காலகட்டம் தெய்வத்தோட கணக்கு என்ன, அதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு சங்கடங்கள் வராம சமாளிக்க முடியும். இந்த உலகத்துல எது நம்மை நமக்கு நன்மையை கொடுக்குது, தீமையை கொடுக்குது, நல்லதை கொடுக்குது, கெட்டதை கொடுக்குது, மகிழ்ச்சியை கொடுக்குது, துன்பத்தை கொடுக்குதுங்கிறத முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு பட்டிமன்றமா வைக்கலாம் இல்லையா? எல்லாரும் ஒவ்வொன்று பேசுவாங்க. உண்மையிலே சொல்ல போனா நம்ம யார் மேல அதிகமா அன்பு வைக்கிறோமோ அதுதான் நமக்கு நட்பையும் கொடுக்குது, அன்பையும் கொடுக்குது, பாசத்தையும் கொடுக்குது. அதுதான் நமக்கு மகிழ்ச்சியையும் கொடுக்குது, துன்பத்தையும் கொடுக்குது, நல்லதையும் கொடுக்குது, கெட்டதையும் கொடுக்குது. ஒரே தீர்ப்பு தான். யாரு மேல அன்பை அதிகமா வைக்கிறோமோ அங்கதான் நமக்கு மகிழ்ச்சி இருக்கு. அதனால துன்பமும் வரும், அதனால லாபம் வரும், அதனால நட்டமும் வரும். அப்ப துளாராசிக்காரர்கள் இப்போ இந்த ஏப்ரல் 29 வரை நல்ல கவனிங்க. உங்களுக்கு சூரியன் ஜாதக ரீதியா நீசம் உங்க ராசிக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஆட்சிநாதன் சுக்கிரன்.
அதே மாதிரி உங்களுக்கு உச்சநாதன் சனி பகவான். இதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த உச்சத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உள்ளுக்குள்ள ரொம்ப தைரியசாலி இந்த துளாராசிக்காரர்கள். ரொம்ப தைரியசாலி. உடல் நலமே முடியலனாலும் எடுத்து ஒரு விஷயத்தை நடத்தக்கூடியவர்கள். பொருளாதாரமே இல்லை, கையில 10 பைசா இருக்காது, ஆனா பக்காவா பிளான் போடுவோம். எப்படிதான் இந்த பணம் ஆண்டவன் கொடுக்குறான்னு தெரியாது, அங்கதான் நம்ம ஜெயிப்போம். எப்படியோ கிடைச்சிரும். ஒரு பேங்க்ல லோன் கேட்டா கொடுக்க மாட்டான், தெரிஞ்சவங்க கேட்டா கொடுக்க மாட்டான். ஆனா கல்யாண தேதியை முடிவு பண்ணிட்டோம்னா கல்யாணத்தை சிறப்பாக நடத்திடுவோம், எப்படியோ கிடைச்சிரும். இதுதான் துளாராசி. இத சனி அந்த தைரியத்தை கொடுப்பார். இறங்கு, நீ செய், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. ஒரு காயமே பட்டாலும் வெளியில தெரியாம பாத்துக்க வைப்பார். உங்களுக்குள்ள ஒரு காயமே பட்டாலும் வெளியில தெரியாம பாத்துப்பார். ஆனா என்னதான் நாம மாடா உழைச்சாலும், சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த மாடா உழைப்பாங்க. ஒரு பெரிய சரக்கு, என்ன சரக்குன்னா என்ன சொல்லுவாங்க, நீங்க வேற எதுவும் நினைச்சிடக்கூடாது. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மூட்டை மூட்டையா பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்கு மாட்டு வண்டி அழைச்சிட்டு வருவாங்க. மாட்டு வண்டியில தான் பொருட்கள்லாம் எடுத்துட்டு வருவாங்க. பழச்சரக்கு அப்படி வச்சுப்போம் இல்லையா, எல்லாத்தையும் அழைச்சிட்டு வருவாங்க. கடைக்குள்ள கொண்டு வந்து அந்த பொருட்களை தான் உள்ளே ஏற்றுவாங்க. மாட்டையை உள்ளே ஏற்றுவாங்க, மாடை வாசல்லே நிப்பாட்டிடுவாங்க. அப்ப என்னதான் நாம மாடா உழைச்சாலும் நமக்கு பேர் கிடைக்காது. இதுதான் துளாராசியோடைய மிகப்பெரிய கொடுமை. இதுல என்னன்னா ஆசையும் விடாது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சியில இருக்கார் இல்லையா, அதனால ஆசையும் விடாது. எதையாவது செஞ்சு பார்க்கணும்னு ஆசை வரும். மற்றவனுக்கு பதவி கொடுத்து பார்க்கணும்னு ஆசை வரும். மற்றவனுக்கு வந்து உயர்த்தி பார்க்கணும்னு ஆசை வரும். இப்படிலாம் இருக்கும். இதுதான் துளாராசி. நம்மளால நம்மளை மாத்திக்க முடியாது. அப்படிப்பட்ட துளாராசிக்கு இப்போ நீங்க ரொம்ப கவனமா இருக்கிறது எப்படின்னா, காசு சேர்க்கணும் அப்படின்னு முதல்ல நினைக்காதீங்க. நல்லா தெரிஞ்சுங்க. என்னங்க புதுசா இருக்கு, காசு சேர்க்கணும்னு நினைக்காதீங்கிறீங்க. நான் காசு சேர்க்க தானங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், எப்படியாவது இப்ப பணத்தை சேர்க்கணுங்க, நீங்க மட்டும் இவ்வளவு நாள் ஏமாந்து விட்டேன், இப்ப நான் சேர்க்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். வாய்ப்பு இல்லை ராஜா. தெய்வத்தோட கணக்கை நீ தெரிஞ்சுக்கணும். நீ காசு சேர்க்கணும்னு நினைச்சின்னா நீ சேர்த்து வச்சிருந்த காசை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருப்ப, பல்ல கடிச்சு வாயை கட்டி வயித்த கட்டி சேர்த்து வச்சிருப்ப. ஆனா பாசத்துல ஒரே நாள்ல எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துருவ. போச்சா போச்சா? எப்படி வாயை கட்டி வயிற்ற கட்டி அந்த சேர்த்து வச்சிருந்த காசு ஒத்த பாசத்துல என்ன பண்ணும், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடும். ஐயோ இன்னும் கொஞ்சம் இல்லாம போயிட்டே, நான் பாசத்துல அந்த ஆளுக்கு கொடுத்துருக்கலாமே, என் பிள்ளைக்கு கொடுத்துருக்கலாமே, என் பொண்ணுக்கு கொடுத்துருக்கலாமே, என் மாப்பிள்ளைக்கு கொடுத்துருக்கலாமே, என் தங்கத்துக்கு கொடுத்துருக்கலாமே, எதுக்கோ கொடுத்துருக்கலாமே. இது சில பேர் வீட்டுக்கு கொடுத்துருப்பாங்க, வீடு கட்டிட்டு இருப்பாங்க, சேர்த்து சேர்த்து வச்சிருப்பான் மனுஷன்.
இப்ப அதுதான் நேரம். அதனால விட்டுறாதீங்க. காசை சேர்க்கணும்னு நினைக்காதீங்க. அதை நினைக்கும் போது அது கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தான், ஒன்றும் தப்பா போகல. ஒரே நாள்ல உங்க வச்ச பாசம், அந்த பாசத்துக்காக அந்த காசை இழக்கிற நேரம். இதுதான் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். கடவுள் வந்து என்ன பண்ணுவாருன்னா துளாராசிக்கு காசையும் கொடுப்பாரு, நிறைய காசு கொடுப்பாரு. நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இந்த காலகட்டத்துல, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடாடாடாடா கடவுள் நிறைய காசு கொடுக்குறாருப்பா அப்படின்னு. கடமையும் சேர்த்து கொடுப்பார். இது நான் கொடுத்ததெல்லாம் அவனுக்கு கொடுக்கறதுக்கு தான் அப்படின்னுவார். பெரிய பக்கா கணக்கு போடுவார். அதனால தெய்வ கணக்கு இதுதான். நீங்க அதை முதல்ல தெரிஞ்சுங்க. கடவுள் காசு கொடுக்குறாரு, ஆனா கடமையும் சேர்த்து கொடுக்குறாரு. அதனால நல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கிங்க, கடமையை சேர்த்து கொடுக்கும் பொழுது எது உங்களுக்கு கடமையோ எவ்வளவு பணம் தேவையோ அதை மட்டும் செலவு பண்ணுங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் கொடுத்துட்டு கஷ்டப்படாதீங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு எம்டி பாக்கெட்டுன்னு சொல்லாதீங்க. கடவுள் அதுக்கு பொறுப்பாக மாட்டார். அவர் போடுற பிளானே அதுதான், உங்களை எம்டி ஆக்குறதுக்கு தான் ட்ரை பண்றாரு. நாம தெய்வத்து கணக்கு இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுத்துட்டு முதல்ல இங்க எவ்வளவு நிப்பாட்டணுமோ அங்கேயே நிப்பாட்டி பண்ணணும். நிப்பாட்டிட்டு தான் மத்ததை எடுக்கணும். இதை நல்லா தெரிஞ்சுங்க. உங்களை இழுத்து விடுறதுக்கான வாய்ப்பு இப்ப இருக்கு. எப்படி? பணங்காசுல இழுத்து விடுறதுக்கு, பொறுப்புகள்ல இழுத்து விடுறதுக்கு. அந்த இழுத்து விட்டுட்டாங்கன்னா நீங்க சமாளிக்கணும், எல்லாத்தையும் சமாளிக்கணும். இதுக்கு உங்களுக்கு பிள்ளையார் தான் இப்போ உதவி பண்ண போறார். அந்த கற்பக விநாயகர், அந்த மணக்குள விநாயகர், அந்த கருணாமூர்த்தி, அந்த பிள்ளையார் தான், கணபதி தான் உங்களுக்கு உதவி பண்ண போறார். அதனால பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க, தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, உஷாரா இருங்க. நான் நல்லது சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் விட்டுட்டு தேடாதீங்க. பணங்காசு உங்களுக்கு கிடைக்கும். அந்த பணங்காசு என்ன பண்ணுங்க, கையில வச்சுக்கிங்க. இந்த நேரம் கொஞ்சம் கொஞ்சமா செலவு பண்ணுங்க. எவ்வளோம்மா இருக்கு, எவ்வளோப்பா இருக்கு, எவ்வளோ மாமா இருக்கு அப்படின்னு யாராவது கேட்குறாங்க, சொந்தக்காரவங்க கேட்குறாங்க, இல்லை யாராவது தெரிஞ்சவங்க கேட்குறாங்க, இல்லை தலைவர் கேட்கிறாரு தொண்டனை பார்த்து எவ்வளோப்பா இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. சாமி எனக்கு லட்ச ரூபா இருக்குங்க அப்படின்ட்டோம்னா முடிஞ்சு போச்சு. தம்பி அந்த லட்ச ரூபாய் என்கிட்ட கொடு, நான் உனக்கு இன்னும் 3 மாசத்தை தரேன்னுவார். இந்த பக்கம் சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. இப்போ என்ன பண்ணலாம்? தலைவர் கேட்கிறாரு, கொடுக்கணும். இல்லைன்னா கட்சியில நமக்கு இருக்கணும். ஒரு வர்த்தகத்துல இருக்கமா கேட்கறாங்க, கொடுக்கணும். ஆபீஸில் கேட்கறாங்க, கொடுக்கணும். என்ன பண்றது, இருக்குன்னு வேற தெரிஞ்சு போச்சு. சொல்லுங்க தைரியமா, 50,000 இருக்குங்க, 50,000 மறைச்சிடும். 50,000 இருக்கு, எனக்கு செலவுக்கு ஒரு 20,000 தேவை, 30,000 வேணா உங்களுக்கு தரேன்னு சொல்லுங்க.
ஆனா மனசு வராது உங்களுக்கு. ஐயோ அவங்க ஏதோ கேட்கறாங்க, பாவமா இருக்கே, நான் என்ன பண்ணேன், 50ம் கொடுத்துடலாமா இல்லை ஒன்னையும் கொடுத்துடலாமா? கொடுத்துட்டீங்கன்னா இப்படி நாம தான் போடணும். அதனால அதெல்லாம் வேண்டாம். நல்ல தெளிவு. இதுக்குதான் தெய்வத்தோட கணக்கை இப்ப நான் முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கடந்த காலத்தை நம்ம எப்படி பேசுறோமோ அதே போல வருங்காலத்தை பேசிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த காலகட்டத்துல இவ்வளவு கவனமா இருக்கணும் நீங்க. அதனால காசை சேர்க்கணும்னு நினைக்கிறத விட நினைச்சதை சேர்த்து சேர்த்து வச்சு எங்கேயோ ஒரே நாள்ல கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் பாசத்துக்கு கொடுக்குற வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமா சொல்றேன், கடவுள் காசை கொடுக்குறாரு நினைக்காதீங்க. அவர் கடமைக்காக தான் உங்களுக்கு காசை கொடுக்குறாரு. நீங்க செய்வீங்க, உண்மையான ஆளுன்னு நினைச்சுதான் கொடுக்குறாரு. அதனால அவர் கொடுக்குறாருன்னா மற்றவங்களுக்காக செய்ய வைக்கிறது கொடுக்குறாரு. இழுத்து விட்டுக்காதீங்க, சரிங்களா? பிள்ளையார கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.